புதுடெல்லி, மார்ச் நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. தினத்தந்தி செய்திகள். ரூபாய் அறுநூற்றி பதினொன்று கோடி பரிமாற்றத்தில் விதிமீறல் புகார், பேடிஎம்முக்கு அமலாக்கத்துறை நோட்டீஸ். பேடிஎம் நிறுவனத்தின் தாய் நிறுவனமான ஓசிஎல், அதன் நிர்வாக இயக்குனர், அதன் துணை நிறுவனங்களான விட்டில் இன்டர்நெட், நியர்பை இந்தியா ஆகியோருக்கு அமலாக்கத்துறை விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பி உள்ளது. மேற்கண்ட நிறுவனங்கள் வெளிநாட்டில் முதலீடு செய்தது, வெளிநாட்டில் இருந்து அந்நிய நேரடி முதலீடு பெற்றது போன்றவற்றில் அந்நிய செலாவணி மேலாண்மை சட்ட பிமா விதிமுறைகளை மீறியதாகவும் ரிசர்வ் வங்கி வழிகாட்டுதல்களை பின்பற்ற தவறியதாகவும் அமலாக்கத்துறை குற்றம் சாட்டி உள்ளது. மூன்று நிறுவனங்களும் மொத்தம் ரூபாய் அறுநூற்றி பதினொன்று கோடி அளவுக்கு பண பரிமாற்றம் செய்ததில் இந்த விதி மீறல்களில் ஈடுபட்டதால் நோட்டீஸ் அனுப்பி இருப்பதாக அமலாக்கத்துறை கூறியுள்ளது. சட்டத்துக்கு உட்பட்டு இப்பிரச்சனைக்கு தீர்வு காண முயன்று வருவதாக பேடிஎம் செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார்.